ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.
அப்ப நாங்கள் புலத்தில் இருக்கிற அமைப்புகள் எங்களுக்கு என்ன நடந்தது, 48லேருந்து வரை இன்றைக்கு வரை என்ன நடக்குது, நடந்து கொண்டிருக்கின்றது என்றதை எங்களுக்கு என்ன நடக்கின்றதை நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். அதுக்கு தான் நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால், என்னத்துக்கான விசாரணை, யாருக்கான விசாரணை?
இவர் சொல்கிற ஐஐஏன்றோட மட்டும் நிற்கவில்லை, அதுக்கு அப்பால போய் ஒரு இனப்படுகொலை என்றதை தான் நாங்கள் சொல்லிக்கொண்டு வாரோம். அவர் அந்த இனப்படுகொலை எங்கண்ட அந்த ஃபோர்மன் ஜெனோசைட்டுக்கு வரையிலையோ நாங்கள் விடுற புத்தகங்களில் கூட இனப்படுகொலை என்றதுக்குரிய தகவல்களை தந்து தான் விடுறோம். அப்போ இது ஒரு பிழையான குற்றச்சாட்டு.
தாயகத்துக்கு எப்படி எப்போ கடிதம் கொடுக்கப்பட்டது, அதன் பின்பு அங்கிருந்து என்ன அறிவித்தல் வந்தது, அதுக்கு பிறகு பிரித்தானிய தமிழர் பேரவை எப்படி இங்கே ஃபங்க்ஷன் பண்ணப்பட்டது, மக்கள் மயப்படுத்தப்பட்டது, அதுக்கான அது பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்குது. அது 1 hour காய்க்கலாம் நாங்கள் காய்ச்சால். ரைட், வரலாறு தெரியாமல் நாங்கள் முன்னுக்கு நின்று வேலை செய்யவில்லை.
உண்மை அதை நாங்கள் விட்டுருவோம், விட்டுக்கோறோம்.
உங்களோட ஸ்ட்ராட்டஜி, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராட்டஜியை இங்கே கொஸ்டின் பண்ணுறோம். உங்களுக்கு தெரியும் இந்த யூஎன் இது செக்யூரிட்டி கவுன்சிலுக்களால் நீங்கள் வந்து இங்கே பெருசாக ஒன்றும் எடுக்க முடியாது என்பது. அது இப்படி இருக்கும்போது அவர்களுடைய வேலை திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தில் இறங்குவது மிக தவறு.
நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். இந்த உரையாடல் இப்போது மீண்டும் தொடர்கிறது. புலம்பெயர்ந்த நாடுகளில் அரசியல் பணிகளில் ஈடுபடுகிற அமைப்புகள் அண்மை காலங்களில் போர்க்குற்றம், இனப்படுகொலை, மனித உரிமை மீறல் என்கிற விடயங்களுக்காக ஈழத்தமிழர்களுக்காக நீதி கேட்டு பல பணிகளை செய்கிறார்கள். அதில் ஐக்கிய நாடுகள் சபையை நோக்கிலான அந்த பயணம் என்பது மிக பெரிதாக ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையை நம்பியிருத்தல் மூலமாக அல்லது அதனை நோக்கி பணி செய்வதன் ஊடாக, முழு ஆற்றலையும் அதில் போடுவதன் ஊடாக தமிழர்களுக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை என்கிற ஒரு கருத்தும், மாற்றாக வேறு வழிகளில் பார்ப்பதுதான் அதற்கு வழி என்று சொல்கின்றவர்களும் இருக்கிறார்கள். இல்லை, ஐநாவின் ஊடாக அங்கே பல நடவடிக்கைகளில் மாற்றங்களை கொண்டு வரலாம் என்று சொல்கின்றவர்களும் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பேசி பார்க்கலாம். சேன, நீங்க விட்ட இடத்திலிருந்து நான் வாரேன். இப்போது சேகர் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்திலிருந்து வந்திருக்கீங்க.
நான்
ஐக்கிய நாடுகள் சபை ஒரு ஃபெயிலியர் என்றதை நீங்க ஒத்துக்கொள்வீங்களா என்கிற கேள்வியை இசை அங்கே வந்து ஒத்திருக்கிறார். ஆக அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையான்னு இருந்து தான் நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் நினைக்கிறேன். நீங்க உங்களுடைய பார்வை.
ஐக்கிய நாடுகள் சபை பிழை என்றதுக்கு அப்பால அங்கே நடக்கிற விடயங்கள், அதாவது காஷ்மீரை பற்றி சொல்லப்பட்ட விடயங்கள் உண்மை. அது நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அது அங்கே நடக்கவில்லை. காஷ்மீரை பற்றி அங்கே நிறைவேற்றப்பட்ட கன தீர்மானங்கள் கிடப்பிலே தான் இருக்கின்றது. ஆக நாங்கள் போய் அதற்காக நாம் என்ன செய்ய போகின்றோம் என்ற கேள்விதான் நம்மிடம் மிஞ்சி இருக்கின்றது. இப்போ நாம் அது தவறு என்று சொல்லி நின்றால் எங்கு போகின்றோம்?
இன்று வந்து போராட்டம் வந்து நாங்கள் தமிழ் மக்கள் பல விதமாக பிரிந்து நின்றாலும் ஆனால் ஒரு இடத்துல சந்திச்சு நிற்கிறோம். எங்கே என்று சொன்னால் யூஎன். அது வந்து எங்களுக்கு ஒரு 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 ஆக்கப்பூர்வமான மெசேஜை எங்களுக்கு சொல்லி கொண்டிருக்குது. ஈவன் கூட்டமைப்பும் வந்து நிற்கின்றது, அங்கு நிற்கின்ற மற்ற கட்சிகளும் வந்து நிற்கின்றார்கள், வெளிநாடுகளில் இருக்க அனைத்து இந்த டிசிசி உட்பட அனைவரும் யூஎன்ஐ சுற்றி தான் நாங்கள் நிற்கின்றோம்.
நீங்க பிசிக்கலா நடக்கிறது சொல்றீங்க, அதாவது நாங்கள் உடலாக உடலோடு விமானத்தில் பறந்து பஸ்ஸிலே ஏறி காரிலே சென்று ஒரு இடத்தில் சந்திக்கிறோமே, அப்படி நாங்கள் யுஎன்எல் சந்திக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா?
ஆமாம், அதாவது அது ஆமாம், இல்லை
கருத்தியல் ரீதியாக போராட்டத்தினுடைய ஒரு பொதுமையில் அதை நோக்கிய இலக்கில் அந்த அந்த யுஎன் என்கிற அந்த கருத்தமைவில் சந்திக்கிறோம் என்று சொல்கிறீர்களா?
இல்லை இல்லை
நீங்க தெளிவுபடுத்தும்.
இல்லை, நிச்சயமா அந்த யூஎன் என்ற கருத்தை தான் சந்திக்கின்றோம். அதாவது ஏனென்று சொன்னால் இன்று வந்து வேறு எங்களுக்கு ஆப்ஷன் இல்லை. அப்படி யூஎன்ஐ தவிர நாம் வேறு எப்படி போராடப் போகின்றோம்? அதாவது தேசிய தலைவர் 2008ஆம் ஆண்டு விளங்கல
அப்ப வேறு ஆப்ஷன் இருந்தா நீங்க போராட மாட்டீங்க அப்படியா சொல்றீங்க? வேறு ஆப்ஷன் இருந்தா யுஎனுக்கு போக மாட்டீங்களா அப்படி சொல்ல வரீங்களா நீங்க?
நிச்சயம். அதை விட ஏன்னு சொன்னால் அங்கே நடக்கின்ற தவறுகள் என்ன இன்று வரை, அதாவது 2009க்கு முதல் ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்பட்டு இன்றும் அது கிடப்பில் கிடக்கின்றது. Srilanka சம்பந்தமாக அது யூஎன்னால வெளியிலே கொண்டு வரப்பட, அதை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நாடுகண்ட தமிழ் அரசாங்கம் ஒரு கோரிக்கையை வைத்திருந்தது. அப்படி எத்தனையோ தவறுகள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் ருவண்டாவை எடுத்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் ருவண்டா போராட்டத்துக்கு முழு முழு எதிரியாக நின்றது அமெரிக்கா. ஆனால் போராட்டங்களின் பின்பு அவரே அதை ஒத்துக்கொண்டு ஓகே ருவண்டாவுக்கு கொடுக்கத்தான் வேண்டும், அந்த தீர்மானம் இனப்படுகொலை நடந்தது என்று சொல்லத்தான் வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுத்தவர்கள்.
சரி, இந்த
ஏனென்று சொன்னால் இந்த ஸ்ட்ரக்சர்களாலே நாங்கள் போராட்டத்துக்களாலே கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றோம்.
இடத்துல நான் சரி, நீங்க சொல்லுங்க. அதாவது அங்க யுஎன்ல தவறுகள் இருக்கிறது எங்களுக்கு தெரியும், தோல்விகள் இருக்கிறது என்று தெரியும், குறைபாடு இருக்கிறது என்று தெரியும், எத்தனை இருந்தாலும் வேறு வழி இல்லை, அங்குதான் நாங்கள் சந்தித்தாக வேண்டி இருக்கிறது என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. என்ன சொல்றீங்க நீங்க?
விடுதலை அரசியல் சார்பாக அதை எதிர்த்து கொண்டிருக்கின்ற அரசுகள் வரப்போவதில்லை. ஆனால் நாங்கள் அந்த அடிப்படை அரசியல் அறிவை வச்சு கொண்டு தான் எங்களுடைய போராட்ட திட்டங்கள், எங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் கொண்டு வர வேண்டும். நீங்கள் யூஎனுக்கு போக வேணாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. யூஎனை சரியாக புரிந்திருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியை வைக்கிறோம். இதனுடைய அமைப்பு ருவாண்டா பற்றி சொன்னீர்கள், மாபெரும் ஒரு ஜெனோசைட்.
ஆமாம்,
இல்லை, இதில் வந்து சிரிக்கிற விஷயம் இல்லை வசி. யூஎன் என்றது வந்து நாங்கள் வேணும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு பேப்பர் இன்றைக்கு வரைக்கும் பிடிஎஃப் ஒரு பப்ளிகேஷன் போட்டது கிடையாது. பொலிட்டிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் சரியா நாங்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கான் இருக்கிறோம். நாங்கள் எழுதின பிள்ளை என்று சொன்னால் நீங்கள் எழுதுங்க. இன்றைக்கு பப்ளிக்காக தான் நாங்கள் மக்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கோம். நீங்கள் தான் ஒன்று வரையும் எழுதவில்லை. நீங்கள் ஒரு டிபேட்டு கேட்டாலும் வாரதில்லை. இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால் ருவாண்டா பிரச்சனை அது பெரிய மாபெரும் ஜெனோசைட், நிச்சயமாக சொல்ல வேண்டியது. இந்த ஜெனோசைட்டுக்கு பின்னால் இருக்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு, போய் பாருங்க. டுட்சி அங்கே இருக்கிற பிரச்சனையில போய் பாருங்க. இதுக்கு காரணமாக யூஎன் மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கேட்கிறோம் இப்படியான ஜெனோசைட்டை நிறுத்த சொல்லி, அதுக்கு பிறகு சேரிட்டியில் கொண்டு இறக்கி வச்சு நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி. இன்று அங்கே என்ன நடக்கிறது?
யூஎன் அங்கே ஒரு ரிசொல்யூஷனும் கொடுக்கல. யூஎன் ஒரு ஃபெயிலியர் நீங்கள் யூனிவர்சிட்டியில் போய் படிச்சீங்கன்னா ருவாண்டா அப்படி அது ஒரு முக்கியமான பகுதி. நீங்கள் யூஎன் சக்ஸஸாக வந்து அதை நீங்கள் காட்டாதீங்க. அது ஒரு யூஎனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர்.
அது யூஎன் சக்சஸாக காட்டையில், ஆனால் அதுக்குள்ளால தான் தீர்வு வந்தது.
சரியோ? அது மட்டும் இல்லை, இல்லை யூஎனுக்களால் ஒரு தீர்வு வரையில என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அங்கு நடக்கின்ற மக்கள் மத்தியில் அள்ளி கிளம்பி வந்து எத்தனை படு பயங்கரமான எதிர்ப்புகள், மீடியாக்களில் வந்து எதிர்ப்புகள். நாங்கள் சொல்றோம் எது சக்தி என்றதை விளங்கிக் கொள்ளுங்க.
இல்லை, அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
யூஎனுக்கு இல்லை அங்க சக்தி, எது சக்தி? ரோட்டில் நின்று அன்றைக்கு 2009 போயிருக்காட்டி நீங்க உள்ளுக்குள்ள கால் வச்சிருக்கீங்க. நான் 2000 நாங்கள் போராடி இருக்காட்டி வெளியில நீங்க யூஎனுக்குள்ள கால் வச்சிருக்கிறாது. இதுதான் அடிப்படை. மக்கள் வந்து உங்களுக்கு பின்னால் நிற்கிறவன்ட்டு நாங்கள் கொடி வெடிக்காட்டி நீங்க உள்ள போக இயலாது.
நிச்சயமா
இதுதான் பிரச்சனை. உங்களோட அவங்க கேட்க போறதும் இல்லை. நீங்க மக்களை கண்டிஷன் பண்றதுக்காக தான் இதை செய்கிறாங்க.
நிச்சயம் இல்லை, அதில் நாங்கள் நாடு
நீங்க சக்தி எங்க இருக்கிறன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதை நோக்கி உங்களோட அரசியல் திட்டங்களை திருப்புங்கள். மக்கள் அரசியல் பட்டு யூஎன் ஒரு இன்ட்ராபாடி என்றதை விளங்கி கொண்டு அதை என்ன செய்யறன்ற சொல் பார்க்காம நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, ஓகே இன்டர்நேஷனல் கிரைசிஸ் ரிப்போர்ட்டை பாருங்க, அதுல வடிவத்தனை போட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி போட்டிருப்பீங்கன்னு சொல்லி.
சரி, அந்த இடத்துல சேகர் சொல்ல வந்து சொல்லுங்க.
ஓ இல்லை இல்லை, அதாவது அந்த போராட்டங்கள் நாங்கள் இந்த லொபி செய்கிறார்கள் வந்து அவர்களுக்கு பின்னால் மக்கள் நிற்கிறார்கள் என்ற சொன்னால் தான் இந்த லொபி வேலை செய்யும்.
ஒரு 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 நிமிடம் சரி சொல்லி வாங்க. நான் அங்கால வாசி, நீங்கள் பதில் சொல்லுங்க.
அது வந்து போராட்டத்தின் மூலமாக தான் காட்டலாம். அந்த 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 நீங்கள் சொல்கிற பல விடயங்களில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த யூஎன் என்ற இந்த ஸ்ட்ரக்சர் அது ஃபெயிலியராக சக்ஸஸாக என்ற பிரச்சனைகளை நாம் வர விரும்பவில்லை என்று சொன்னால் எனக்கு அதை விட பெட்டரான இடம் தெரியல. நீங்கள் அதை விட ஒரு பெட்டரான இடம் சொன்னீங்கன்றது நாங்கள் அதுக்குள்ளால போகலாம். பிடிஎஃப் இருந்து காய்க்கலாம். அதாவது சிவந்தன் முதல் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு விடயம் சம்மந்தமாக நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லணும். இது உங்களை புண்படுத்துறதுக்காக சொல்கிற எடுக்க வேண்டாம். இது நடந்த ஒரு உண்மை. இந்த 3II இந்த கம்பெனி ஆரம்பித்த காலத்தில் அங்கே வந்து ஜெனோசைட் என்ற வார்த்தை இருக்கையில் அது உண்மை. நான் விவாதிச்சேன் நான் இவைகளோடு, அதாவது இந்த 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 தீர்மானத்தை கொண்டு வந்த ஆக்கள் ஒரு ஆள் கவிராஜ், அவரோட நான் விவாதிச்சேன்னா இதை கொண்டு வாங்கும், இதை கொண்டு வாங்கோண்ட இல்லை இல்லை என்று சொல்லி கொண்டு ஏன்னா நாங்கள் இப்படித்தான் போக வேணும். இதில் இவர்கள் குழம்பித்தான் நின்றவைகள் ஆரம்பத்தில். இது மட்டும் இல்லை, உதாரணம் அதாவது இந்தியாவிலிருந்து அரசியல் தலைவர்களை கூப்பிட்டு இங்கே வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று செய்தவர்கள். நானும் போயிருந்தேன். நான் அந்த தீர்மானத்தை எழுதுறதுக்காக ஒரு மீட்டிங் நடந்தது ஹோட்டலில். நான் அங்கே போயிருந்தேன். ஆனால் இவர்கள் அதுக்கு முதலே அந்த தீர்மானத்தை எழுதி வைத்திருந்தவர்கள். அந்த தீர்மானத்தில் இனப்படுகொலை என்ற வார்த்தை இருக்கையில்
தேசிய இனம் இருக்கையில அது எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க கொண்டு வர்றது.
தேசிய ஓ அதை கொண்டு வர்றதுக்கு உண்மையாக என்ன இவர் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் தான் அதை மிக தீவிரமாக அதில் கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்தவர்.
பொன்னம்பலம்
ஏன்னா இவர் ஆரம்ப காலகட்டம் 2009க்கு பிறகு ஆரம்ப காலகட்டத்தில் இவைகள்கிட்ட அந்த ஒரு குழப்பகரமான ஒரு அரசியல் நிலைப்பாடு இருந்தது, அது உண்மை.
இல்ல கணக்க சொல்லுவாங்க.
அதைத்தான் இவர் சுட்டி காட்டினவர்.
நீங்க அந்த இடத்துக்கு போறதுக்கு இடையில வந்துடுறேன் நான்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் அது போறது இன்னொரு பகுதி நோக்கி அந்த விவாத நகரத்துக்கு இடையில சுருக்கமாக, அதாவது ஐக்கிய நாடுகள் சபை ஒரு தோல்வி அடைந்த நிறுவனம், அதனை நோக்கி போவது என்பது ஒரு குறைபாடான விடயம் என்கிற விடயத்தை சேனனும் இங்கே இருக்க இசை போன்றவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் உங்களுடைய பார்வை, சேகர் சொல்லிட்டார், உங்களுடைய பிரித்தானிய தமிழர் பேரவையோட பார்வை சொல்லி நீங்கள் அதை ஒத்துக்கொள்றீங்க. ஐக்கிய நாடுகள் சபை ஒரு ஃபெயிலியர் என்கிற விடயத்தை நீங்கள் ஒத்துக்கொள்றீங்களா இல்லையா?
இல்லை, ஐநாவே ஒத்துக்கொண்டிருக்கின்றது. இறுதி யுத்தத்தில் அந்த மக்களை நாங்கள் பாதுகாக்கவில்லை, நாங்கள் ஃபெயில் பண்ணினோம், ஐநா ஒத்துக்கொண்டிருந்தது. ஆனால் சேரண்ண குறிப்பிட்டது போல் நாங்கள் ஐநாவை மட்டும்தான் நம்பி எங்களுடைய வேலை திட்டத்தை நகர்த்தவில்லை. எங்களுடைய போராட்டத்தின் ஒரு பகுதியாக ஐநாவை பாவிக்கின்றோம். ஆகவே ஐநா சிஸ்டம் விளங்கித்தான் அங்கே வேலை செய்கின்றோம். ஐநாவிலே நீங்கள் சொல்வது போல் அங்கே ஐநா மனித உரிமையாளர் அங்கே தனியாக அவர் முடிவு எடுக்க முடியாது. அங்கே 47 நாடுகள் இருக்கின்றன. அது ஓட்டிங்கு போகும்போது மெஜாரிட்டியாக வரும்போது தான் அது ரெசல்யூஷனாக பாஸ் பண்ணப்படுகிறது.
ஆனா அமெரிக்கா தான் ரெசல்யூஷன் கொண்டு வரும்.
இதுதான் என்னென்று சொன்னால், அமெரிக்கா தான் ரெசல்யூஷனை கொண்டு வருது என்று சொன்னால், இதுக்கு அமெரிக்கா ரெசல்யூஷனை கொண்டு வர முன்பு அங்கே கனடாவினால் ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரப்பட்டது. அந்த வருஷத்துக்கு முதல் வருஷம் கனடா வந்து அந்த ரெசல்யூஷனை கொண்டு வந்து நாடி பிடிப்பை பார்த்தது, இந்த ரெசல்யூஷன் வந்தால் வெல்லுமா என்று. ஆனால் இல்லை. அதன் பின்பு அதை அமெரிக்கா எடுக்கின்றது. ஆனால் இந்த அமெரிக்கா முதல் முதல் அந்த ரெசல்யூஷனை எடுத்து கொண்டு வந்தபடியே தான் இன்றைக்கு இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. நாங்கள் அந்த ரிப்போர்ட்டை கையில் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த ரிப்போர்ட் வந்த பின்பு அந்த ரெசல்யூஷன் 4 நாள் விவாதங்களின் பின்பு வாட்டர் டவுன் பண்ணப்பட்டு
இதுதானே இவர்கள் கேட்கிற கேள்வி இல்லையா?
நீங்க இப்ப நாங்க சொல்ற பாயிண்ட் தானே நீங்க செய்றீங்க சுதா.
இப்போது இவர் அவர் இப்ப இதை தானே கேள்வியா கேட்கிறாங்க.
நீங்க இப்பவும் ஐநாவை டிஃபெண்ட் பண்றீங்க.
இப்போது அவங்க கேட்கிற கேள்வி ஒரு முறை சிவா கோபி உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். இப்போது
இல்லை, இந்த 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 விடயத்தை நாங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். ஒன்று, இந்த யூஎன் பொறிமுறைக்குள்ளால போக வேண்டாம்னு சொல்லி சேனனும் சொல்லலன்னு நினைக்கிறேன். அதுல சில நன்மைகள் இருக்கின்றன. அதால தீர்வு கிட்டுறது என்பது அல்ல, சில நன்மைகள் இருக்கின்றன. ஒன்று, அதிலே பல நாடுகள் அங்கம் வகிக்கிறதால அங்கள செய்திகள் அங்கு சென்றடைகின்றன. சரியா செய்கிறோ பிள்ளையா செய்கிறோ அந்த செய்தி சென்றடைகிறது. கடந்த வருஷம் திருச்சோதி என்னால் முடியாம போனபடியா நான் லித்துவேனியா நாட்டின் வெளிவிவகார அமைச்சரோட சந்திப்புக்கு சென்றிருந்தான் வில்னியஸுக்கு. அப்போ அங்கே போய் காய்ச்சா அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியுது இப்படி நடந்தது. ஆனால் அதில் பாதகம் என்னென்றால், நாங்கள் எங்களை விஷயத்தை விளங்கப்படுத்த சொல்லிச்சினோம் என்னென்றால், அந்த வெளிவிவகார அமைச்சின் ஆலோசகர்கள், நீங்கள் இப்படி சொல்றீங்கள், குளோபல் தமிழ் ஃபோரமும் டிஎன்ஏயும் இந்த இந்த ரிசல்யூஷனை ஆதரிச்சிருக்கு, பிறகு நீங்கள் வந்து இப்படி எதிர்க்கிறீங்க. இப்போ இந்த விடயங்களை நாடுகளுக்கு தெரியும், அதனால் நன்மைகளும் இருக்குது தீமைகளும் இருக்குது, அதால் தீர்வு வேற போகிறேன்னு சொல்லுதில்லை. ஆனால் இந்த ருவண்டா பற்றி சார் அண்ணா சொன்னார், ருவண்டாவில் இருந்து 80,000 ஹூட்டு இராணுவத்தினர் வந்து டிஆர்சி என்று சொல்லப்பட்ட டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் கொங்கோக்கு யூஎன் தான் அனுப்பினது அங்கே இருக்க சொல்லி. இன்றைக்கு அவர்கள் அந்த நாட்டின் ஆயில், அந்த மினரல்ஸ், மற்றது இந்த கனிய வளங்கள் உள்ள பிரதேசத்தை ஆக்கிரமிச்சிருக்கிறார்கள். 10 வருஷ உடன்படிக்கையிலான் யூஎன் அங்கே இருக்கிறது. இன்றைக்கும் அந்த நாடு திரும்பி போச்சு சொல்லுது, யூஎனுக்கு உதவி செய்யதில்லை. இப்படியான நாடு, இப்படியான நிலையெல்லாம் யூஎன் இருக்குது. டிஆர்சி இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். அந்த 80,000 அவர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களில் அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். அந்த வியாபாரத்தில் பங்கு பெற்றது மேற்குலக நாடுகள். எந்தவித லெஜிட்டிமசியை பற்றியும் யோசிக்காமல் அங்கே இருக்க மினரல் அள்ளி கொண்டு வர்றதில் இல்லெஜிட்டிமேட் ஆக்களோட டீல் பண்ணி கொண்டிருக்கிற மேற்குல நாடு. இப்போ இந்த விஷயங்களை நாங்கள் பேசாமல், இந்த விஷயங்களை கவனத்தில் எடுக்காமல் மக்களுக்கு மத்தியில் போய் நாங்கள் யூஎனுக்கு போனோம், ஜெனீவாக்கு போனோம், நீ ஏன் வேற இல்லை என்று கேட்டால் மக்களுக்கு பிள்ளையான விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். இந்த விஷயத்தை தெளிவாக விளங்கி கொண்டு நாங்கள் யூஎனுக்கு போகிறோம்டா பிரச்சனை இல்லை.
யூஎன்னுக்கு டிசிசியும் போகுதுன்ற ஒரு கருத்து இதில் வந்தது.
நீங்கள் போறீங்க தானே இல்லையா? நீங்கள் போறது இல்லையா?
சரி சொல்ற கேளுங்க, இதில் கருத்தோண்டு சொல்லுவேன், அதுக்கான விளக்கத்தை சொல்ல விடுங்க தினேஷ்.
இல்லை, ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாங்க, நாங்களும் தான் போறோம் என்று சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு.
கருத்தோண்டு வந்து அதுக்கான விளக்கத்தை சொல்றேன்.
ம்
டிசிசி வந்து இப்போ நாங்கள் ஒரு யூஎன் ரெசல்யூஷன் வருதுன்னு சொன்னால் எங்கட வேலை திட்டம் வந்து மக்களை அணி திரட்டுறது. அந்த மக்களை அணி திரட்டுறதுன்றது வந்து யூஎன்ஐ நோக்கி அணி திரட்டுறது, உலக நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தை நோக்கி அணி திரட்டுறது. நீங்கள் சைலன்ஸாக இருக்கிறீங்க, அதாவது ஜனநாயகத்தை பேசிக்கொண்டு நீங்கள் சைலண்டாக இருக்கிறீங்க. நாங்கள் போராட்டத்தினூடாக நாங்களும் லோபிங் செய்கிறோம். நானும் போயிருக்கேன் கனடா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒவ்வொரு வருஷம் போயிருக்கேன், ஒவ்வொரு வருஷம் போயிருக்கேன். எங்களை கூப்பிட்டு காய்ச்சிருக்கேன். ஆட்சி மாற்றத்து 2010ஆம் ஆண்டு இங்கே லண்டன்ல இருந்து 2 பேரை கூப்பிட்டது. அங்க ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு வேலை திட்டத்தில் நீங்க ஆரம்பிச்சு கல்லறி இல்லாம கூட 3 நாடுகள் கூப்பிட்டு கதைச்சதுங்களோட நாங்கள் ரெண்டா போராட்டம் செய்த முடியாது. அங்க வந்து ஒரு உங்களால ஒரு இதை உருவாக்கிடுமோ, அது வந்து ராஜபக்சக்கு எதிராக என்று சொல்லி நான் வெளிப்பட சொல்றேன். நாடுகள் வந்து 3 நாடு கூப்பிட்டு என்னையும் இன்னொரு ஆளையும் பற்றி கூப்பிட்டு காய்ச்சது. நாங்கள் சொன்னோம் 4 பேருக்கு ஒரு ஆமி இருக்கிறா, நாங்கள் என்ன கல்லறி சரியா? அந்த நாடுகள் இது நாங்கள் வந்து சொல்றோம் இல்லை, இறைச்சி தின்றன்னு காட்டுறக்காண்டி எலும்ப காலத்தில் அப்படி ஒரு இது தெரியக்கூடாது சரியோ? நாங்கள் சொல்றோம் இல்லை, ஐரோப்பிய ஒன்றியத்தில் நடப்பயணம் செய்யக்கலாம் சரி, சைக்கிளோடம் செய்யக்கும் சரி, தமிழ் வேன் கேம்பெயின் செய்யக்கும் சரி, நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒவ்வொரு நாட்டுக்கும் போய் லொபிங் செய்கிறோம். நாங்கள் லொபிங்கன்னு சொல்லி போட்டு அவன் தருவான் ஒரு கப் கிளாஸ்ல தண்ணி, தம்பி நீ இவ்வளவு தண்ணியை தான் குடிக்கணும் வேண்டாம்னு சொல்லுவான். இல்லை, நாங்கள் முழுசா குடிக்கிறோம், don't worry you. சரியா? இப்படியான அரசியல் வேலை திட்டம் நாங்கள் செய்யறதில்லை. எங்கட உரிமைகளையும் விட்டு கொடுக்காமல் எங்கட சின்னங்களையும் விட்டு கொடுக்க நான் தேசிய கொடியோட போறேன். நான் லொபிங் அறிவில்லாத ஆக்கள் என்றெல்லாம் சொல்லுகினோம், அறிவான ஆக்கள். ஆனால் நான் வந்து சொல்ற விஷயம் இதுதான். நாங்கள் ஜெனீவாக்குள்ள மக்களை கூட்டிக் கொண்டு போறோம். நாங்கள் எங்கட மக்கள் வந்து உயரிய ராஜதந்திரம் ஒன்றை சொல்றவன். இதுதான் உயரிய ராஜதந்திரம். அதாவது we want Tamil Eelam our leader Prabhakaran. இங்கே இரு கணக்கு அமைப்புகள் புத்திசாலித்தனமா கணக்க எழுதி கொடுக்கிறது. இதை சொல்லு, இதை சொல்லு, இதை சொல்லு, ஸ்டாப் ஜெனசைட், ராஜபக்ச ஹியூமன் பிக்சர். சனம் அதை சொல்ற இல்லை, சனம் ரெண்டு வார்த்தை தான் சொல்றது. அதுதான் எந்த மனசுல படுற உயரிய ராஜேந்திரம். தேசிய தலைவருடைய வழியில அந்த கொள்கைக்கு உடன்பட்ட Tamil Eelam, அந்த தமிழீழ தனியரசு. தமிழீழம் என்ற பேர்ல இன்றைக்கு வடக்கே கிழக்கே எங்களுக்கு ஓ தமிழீழம் ரெண்டு பேர் வச்சுட்டு தரலாம். அங்க தமிழன் இருக்க மாட்டான், சிங்களவன் இருப்பான். அந்த தமிழீழம் எங்களுக்கு தேவையோ எங்கட நிலங்களாக அல்லாட்டிக்கு எங்கட தேசிய தலைமையால நாங்கள் சுதந்திரமாக எங்களுடைய பண்பாட்டுக்கு ஏற்றபடி எங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்றபடி சட்டத்திட்டங்களை உருவாக்கி ஒரு தமிழ தனியரசுல வாழ வேண்டும் என்றதை நாங்க சொல்லல. நாங்கள் உள்ளுக்கு போயிருந்து லொபிங் செய்யறதை விட 5000 மக்களோ 10,000 மக்களோ லட்சக்கணக்கான வர மக்கள் அந்த ஐநாக்கு முன்னால் நின்று சொல்ற ஒரே ஒரு விஷயம், தேசிய தலைவர்ற படத்தையும் எங்கட தேசிய கொடியை மேந்தி கொண்டு we want Tamil Eelam our leader Prabhakaran. இதுதான் உயரிய ராஜேந்திரம். அது அவங்களுக்கு போகுது. அதான் எங்களை கூப்பிடு கேட்கிறாங்க, நாங்க போறோம் இல்ல கேடி.
ம்
இதில் இப்போ பல்முனையில் கேள்வி வந்திருக்குது.
ம்
ஒன்று தமிழ் சொலிடாரிட்டி, மற்றது சிவந்தன்.
ம் ம்
ரெண்டு பேருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் கொடுக்குறேன்.
ம்
ஓ, லொபிங்கில் தொடங்குறேன். அவர் சொன்னது, இவர் சொல்கிறால அந்த 10,000 பேர் 1,00,000 பேர் யூஎனுக்கு போகிறாங்களன்ட்டு.
ம்
நானும் சின்ன வயதில் இருந்து போய் வெளியில இருந்து சத்தம் போட்டேன். இவர் சொன்ன ஆளில் நானும் ஒரு ஆள். அப்போ சுவிஸுக்கு கூட போய் ஒரு ட்ரெயின் விட்டுருந்தவங்க தமிழீழம் ட்ரெயின் சொல்லி செங்காலனில் இருந்து ஜெனிவாவுக்கு வரும் முழுக்க தமிழாக்கள் சாப்பாடெல்லாம் கொடுத்து அங்கே போய் இவர் சொன்ன மாதிரி கோஷம் எல்லாம் போட்டுட்டு 2009 மட்டும் நாங்களும் எங்கள் அவர் சொன்னாமல்ல மக்கள் மக்கள் என்று சொல்லினோம். பிடிஎஃப் வந்து மக்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு, மேலே இருந்து ஒருவரும் குதிக்கையில் நாங்களும் மக்கள் அமைப்போடு தான் எங்களுடைய மக்கள் கனவு இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை அடக்கு தமிழ் மக்களோட விடிவுக்காக வேலை ஒன்று உண்டு. சேரிட்டி தற்சமயம் செய்ய வேண்டிய வேலை என்னால் செய்ய முடியாது, அவை செய்யணுமெண்டா வாழ்த்தோணும் இதண்டோணும். டிஎன்ஏ யூஎன் ரெசல்யூஷனை வரவேற்றிருக்கணும், நாங்கள் அதை வெளிப்படையாக சொல்லல. அவை வரவேற்கணுமெண்டா அவை நினைக்கலாம். டிமிலிட்டரைசேஷன் ஆமியை வெளியில் தூக்கணும் ரெசல்யூஷனில் வந்திருக்கு, ஆமியை வெளியில் எடுக்கணும், அக்கௌண்டபிலிட்டி நடந்த போர்க்குற்றத்துக்கு இது செய்யணுமென்று அவை அதை ஏற்றுக்கொள்ளணுமென்று சொன்னால் அது டிஎன்ஏ. அதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பு தமிழ் சொலிடாரிட்டி வந்து ஒன்றை பிலீவ் பண்ணுதாண்டா ஓகே, சிசிசி பிடிஎஃப்பும் ஒன்றை பிலீவ் பண்ணுதாண்டா அவையும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். நாங்களும் இன படுகொலை செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட ஒரு ப்ராசஸ் இருக்குது. அப்போ லொபிங்கன்னு சொல்லி வரைய இவர் சொன்ன மாதிரி வெளியில் சத்தம் போட்டு எல்லாரும் சேர்ந்து தான் சத்தம் போட்டுனாங்க. அவர் தனியாக கிளைம் பண்ண இல்லாது எல்லாரும் சத்தம் போட்டுனாங்க. அப்போ என்ன நடந்தது? மக்களை காப்பாற்ற முடியல. ஓகே, லொபிங் செய்த நாடு தான் இங்கே இப்போ 15 நாடுகளிலிருந்து ரெப்ரசன்டேட்டிவாக 2 பேர் வந்திருக்கிறோம். ஒரே ஒரு நாட்டு தலைவன் தான் யாழ்ப்பாணத்தில் உள்ள IDP கேம்புக்கு போய் I will call for international independent investigation என்று சொல்கிறார். இதே மாதிரி 15 நாடு இல்லை, யூஎன்இல் இருக்கிற அவ்வளவு நாடுகளை நாங்கள் கொண்டு பண்ணினோம் என்று சொன்னால் தமிழர்கள் செய்யக்கூடிய ஒரு வெற்றி. ஆனால் அதில் நம்பிக்கை இல்லை
நீங்க கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மெம்பர் தானே?
சரி, ஒரே ஒரு செகண்ட்,
பாருங்க.
மக்களை முட்டாளாக்கு.
ஒரு செகண்ட்.
அதே மாதிரி மற்றது பிரித்தானிய தமிழர் பேரை வந்து தனியாக அவர் சொன்ன மாதிரி கன்சர்வேட்டிவ் கட்சிக்கோ லேபருக்கோ லிப்டமுக்கோ ஒன்றும் இல்லை.
சரி சரி, ஒரு செகண்ட் சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை நீங்க சொல்லுங்க. ம்
அது வந்து ஒரு கட்சி சார்பு இல்லாமல் எல்லா அரச இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்களை வச்சு எங்கள்ட தமிழர்ட்ட பிரச்சனையை கொண்டு போய் லொபி செய்து கொண்டு இருக்கணும். அப்போ അതിൻ്റെ ஒரு அவுட்கம் இப்போ தனியாக யூஎன் மட்டும் இல்லை, இங்கே கூட അതിൻ്റെ ஒரு அவுட்கம் பார்த்தீங்கன்னா ஜெரமி கோபின், அதாவது லேபர்
இப்போது ஒரு கேள்வி இருக்கிறது ஜெரமி கோபனுக்கு போவதற்கு முன்பதாக.
அவரு ஜனசைட் போல
ஜெரமி கோபன் தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேணும் என்று 25 வருஷத்துக்கு முன்னுக்கு சொன்னவர். அதை விட்டுருவோம். நான் நேரடியா
இல்லை இல்லை அது அவர் மட்டும் இல்லை, இப்போ அனைத்து கட்சி.
டேவிட் கேமரூன் விஷயத்துக்கு வரேன். நீங்க டேவிட் கேமரூன் விஷயத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று மேக் பண்றீங்க. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்ல எந்த தலைவன் யாழ்ப்பாணத்துக்கு சென்று வந்தான், வேறு நாட்டில் இருக்கிற எந்த தலைவன் யாழ்ப்பாணத்துக்கு சென்று வந்தான் என்று ஒரு கேள்வி கேட்குறீங்க. அது 15 நாடுல வேலை செய்கிற உங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மக்களவையிலிருந்து நீங்க எல்லாரோடையும் வேலை செய்யறோம் என்று சொல்ற உங்களை வரைக்கும் தான் இருக்கு. அப்போ அவர் கேட்கிற கேள்வி, இன்றைக்கு ஆயுதங்கள் Srilanka வுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை பிரித்தானியா ஏற்றுமதி செய்தாலும், போர்க்காலத்தில் தொடர்ச்சியாக ஆயுதங்களை விட்டிருந்தாலும் கூட, டேவிட் கேமரூன் யாழ்ப்பாணம் சென்று வந்தது உங்களுடைய லொபியினுடைய மாற்றம் என்று நீங்கள் சொல்றீங்க. என்ன சொல்லுவீங்க சேனா நீங்கள்?
இல்லை, இதுல இது ஒரு பட்டு மிக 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 மோசமான ஒரு கருத்து, அது அரசியல் கருத்து. வசதி எனக்கு தெரியும், ஒரு நீண்டகால போராட்ட இதுகளில் பங்கு பெற்றி கொண்டிருக்கிற ஒரு ஆள் தான். இது பர்சனல் இல்லை பிரச்சனை. மக்களுடைய எதிர்காலம் வந்து வரும்போது நாங்கள் இங்கே நண்பர்கள் அந்த பிரச்சனை இல்லை, அரசியல் ரீதியாக பேசுகிறோம்.
மைக்கு
இதில் வந்து டேவிட் கேமரோன் இந்த சோகத்துக்கு போக வேணாம் என்று கடுமையான போராட்டங்களை இங்கே எல்லாம் செய்து நாங்கள். ஏன் செய்து நாங்கள் என்று சொன்னால், அங்கே இருக்கின்ற இணக்க அரசியலையும் மக்கள் எல்லாம் நடந்து போச்சு, எல்லாம் போயிட்டு வாங்கோண்டு இந்த ஹியூகோ ஸ்வார் சொல்லியிருக்கிறார், டிக்கெட்டை போட்டு போயிட்டு வாங்கோ, அங்கே போயிட்டு வாருங்க, எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்குன்னு சொல்லி டேவிட் கேமரோன் ஆள் தானே வரும். இங்கே வந்து லயம் ஃபாக்ஸ் வந்து ஒரு சேரிட்டி வச்சிருக்கிறார், Srilanka டெவலப்மெண்ட் சேரிட்டி என்று. ஃபண்ட் பண்ணுறது வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட். மற்றது யூரோப்பியன் யூனியனில் வந்து அந்த GSP plus இது கொண்டு வரைக்க போய் அங்கே போய் டிஃபெண்ட் பண்ணி யூரோப்பியன் அரசாங்கத்துக்காக, இலங்கை அரசாங்கத்துக்காக வாதிட்டது இங்கே இருக்கின்ற டோரி. அங்கே அதே பாராளுமன்றத்தில் எழும்பி ஒவ்வொருத்தரா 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 எழும்பி கதைச்சது அத்தனை பேரும் இங்கே இருக்கிற கன்சர்வேட்டிவ் பார்ட்டி. அது முடிய சோக முடிய வந்து அவர் வந்து எங்க இருக்கிறாருண்டா UAE United Arab எமிரேட்ஸில் இறங்கி அவர் டின்னர் சாப்பிட்டுட்டு வர்றார். அங்கே இருக்கிற கொலைகள் செய்து கொண்டிருக்கிற கிங்கோட அந்த இந்த இந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் இந்த விமானங்களை விற்றுக்கொண்டு அவர்கள் வந்து உங்களுக்கு மனித உரிமை. நான் நேரடியாக பிரைம் மினிஸ்டரை இன்டர்வியூ பண்ணும்போது கேட்டேன், எங்களுக்கு தெரியும் ராஜபக்ச செய்ய மாட்டார் என்று. அவர் சொன்னார், நான் இல்லை இல்லை நான் அதை ரைஸ் பண்ணுறேன். சரி, நீங்கள் ரைஸ் பண்ணலாம், நடக்காட்டி என்ன செய்வீங்க? அடுத்த வருஷத்துக்குள்ள நாங்கள் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கான ரெசல்யூஷனை போடுறோம் என்று சொன்னார். பப்ளிக்காக சொல்லியிருக்கிறார். அது நடந்ததா? இல்லை, போய். அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தை சொன்னார். அது வந்து என்னென்னு சொன்னால், தான் அந்த அந்த சேனல் 4 வீடியோ பார்த்தனான். அதுக்கு பிறகு தான் அந்த இன்டர்வியூக்கு பிறகு தான் அதை ட்வீட் பண்ணுறார். சேனல் 4 வீடியோ நல்ல வீடியோன்னு சொல்லி ட்வீட் பண்ணுறார். எங்களுக்கு பேச்சுகள் எல்லாம் எல்லா அரசியல்வாதிகளும் ஐயோ, ஒரு அரசியல்வாதி எழும்பி நின்று சொல்ல போகிற இல்லை மனிதர், ஓ நீங்கள் நான் ஓகே நாங்கள் உன்னை கொலை செய்வேன், அதுக்கு பரவாயில்ல நீ ஓட்டு போட்டேன்னு சொல்ல போகிறேன். எல்லா அரசியலும் எல்லாம் கதைப்பினம். எங்களோட பிரச்சனை நான் சொல்கிற வர பாயிண்ட்டுன்னு சொன்னால், அனைத்து இந்த நாட்டில் டோரி பார்ட்டிக்கு பல்வேறு பேர்கள் இருக்குது. நாசி பார்ட்டி, ரேசிஸ்ட் பார்ட்டி, அதுதான் சொல்லி அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் ஒன்று இருக்குது. இதுதான் நான் சொன்னேனே உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே. ஏன் எஸ்என்பி ஸ்காட்லாந்து இருக்கிற எஸ்என்பி டோரி பார்ட்டியோட வேலை செய்ய மறுக்குது? ஏன் வேல்ஸில் இருக்கிற அமைப்பு வந்து மறுக்குது? ஏன் ஷின்பைன் கடுமையாக இருக்குது? இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் நீண்ட கால வரலாறு இருக்குது. இதுக்கு பின்னாலே இருக்கிற அரசியலை தான் விளங்கிக் கொள்ளுங்கன்னு கேட்குறோம். நீங்கள் ஒரு டோரி பார்ட்டி மெம்பர், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. நான் அதை நான் கேள்வி கேட்கல. நான் கேட்குறது, நான் சொல்கிற பிரச்சனை என்று சொன்னால், மக்கள் சார்ந்த அரசியலில் பப்ளிக்காக சொல்லுங்க, இந்த அரசியத்தெல்லாம் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி. இதுதான் ஒரு இதுக்கு தான் பலி. இதை விட மக்கள் ஒன்றும் செய்யலான்றதை நீங்கள் சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் இது மக்களை கொண்டு கிடங்களை தள்ளுற ஒரு அரசியல்.
இதில் இருக்கக்கூடிய மிக ஆழமான பார்வைகளை நாங்கள் பார்க்கலாம். நேர்கள், புலம்பெயர் தமிழ் அமைப்புகள், அரசியலில் ஈடுபடுகிற அமைப்புகள் தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். பல ஆழமான கருத்துக்களை நீட்சியாக நாங்கள் பேசவிருக்கிறோம். காத்திருங்கள், சின்ன ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கலாம்.
ஒற்றுமை ஒரே இலக்கு. வார்த்தையின் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் சமர்க்களம்.